நண்பர்களே, மதுரை பனங்காடியில் புதிதாக கட்டி முடிக்கப்பட்டு விற்பனைக்கு தயாராக இருக்கக்கூடிய வீடை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னா 20க்கு 24ங்க, வடக்கு பார்த்த வீடு. கீழே வந்து ஒரு 480 சதுரடி, மேலே ஒரு 200 சதுரடிங்க. ஒரு 680 சதுரடி உள்கட்டுமானத்தில் இந்த வீடு இருக்குது. ஒரு 38 லட்ச ரூபா கோட் பண்ணுறாங்க, நெகோசபிள்ங்க. சரிங்களா? டபுள் பெட்ரூம் வீடு. கீழே ஃபஸ்ட் ஃப்ளோரில் வந்து ஒரு ஹாலு, கிச்சன், பெட்ரூம், மாடியில் ஒரு பெட்ரூம், இந்த மாதிரி வந்துடுது. அனைத்து வசதிகளும் இருக்குங்க. ட்ரைனேஜ் வசதி எல்லாமே இருக்குது இந்த வீட்டில். வா, சரிங்களா? ட்ரைனேஜ் வசதி எல்லாமே இருக்குங்க. இந்த பாருங்க ட்ரைனேஜ், இந்த வருதா ட்ரைனேஜ், ட்ரைனேஜ் வந்துடுது. இந்த மாதிரி வருது ரேம்பு. உள்ள பைக் பார்க்கிங் பண்ணிக்கலாம். நல்லா இருக்கு வீடு. வாங்க வீட்டுக்குள்ளே போய் பார்த்துருவோம். பைக் இந்த இடத்துல பார்க் பண்ணிக்கலாம். அந்த இடத்துல இன்வெர்டர் வச்சுக்கலாம். இந்த மாதிரி வருது. இப்படி வருதுங்க. ஸ்டெப்ஸ் எல்லாம் வந்து அழகாக டைலில் போட்டிருக்காங்க, நல்லா இருக்குது. இந்த இடத்துல பைக் பார்க்கிங் பண்ணிக்கலாம். அந்த இடத்துல இன்வெர்டர் வச்சுக்கலாம். ஸ்டெப்ஸ் எல்லாம் அந்த மாதிரி வந்துடுது. டோர் பாருங்க, அழகா இருக்கு. தேக்கு மர டோரு அருமையாக பாலிஷ் பண்ணி ஒண்டர்ஃபுல்லாக இருக்கு. டைல் வந்து பாருங்க மேலே வரைக்கும் ஏற்றிருக்கிறாங்க, சீலிங் வரைக்கும் டைலு இந்த மாதிரி வருது பாருங்க. இந்த மாதிரி வருதுங்க. நல்லா இருக்குங்களா? அப்படி வீட்டுக்குள்ள போய் பார்த்துருவோம். இந்த மாதிரி வருது. ஹால் பாருங்க, 2 4 6 8 10 ஹால் இந்த மாதிரி வருது. ஒரு 10க்கு 10 இருக்கக்கூடிய ஒரு ஹாலாக இருக்கு பாருங்க. 10க்கு 10 கூட இருக்கும். ஒரு 2 4 6 8 ஒரு 120 சதுரடி வரக்கூடிய ஹாலு பாருங்க, இப்படி வருதுங்க. அப்படி உள்ளதான் பெட்ரூமு. 2 4 6 8 10 4. இது வந்து 10க்கு 10 இருக்கக்கூடிய பெட்ரூமாக இருக்கு. இந்த மாதிரி வருது. கபோர்டு ஒர்க் எல்லாமே. Attach latrine and bathroom. இது ஓடிஎஸ் ஏரியா. இந்த மாதிரி மேலே இருந்து காற்று வரும், வெளிச்சம் வரும், மழை தண்ணி உள்ளே வராது. இந்தியன் டாய்லெட் வந்துடுது. இதில் நல்லா ஸ்பேசியஸாகவே இருக்குது. இங்கே ஒரு குழாய் கொடுத்துருக்காங்க. வாஷிங் மிஷின் வச்சுனா வச்சுக்கலாம். அவுட்லெட்டு இந்த இருக்குது. இந்த இடத்துல ட்ரெஸ்ஸிங் டேபிளுக்காக கண்ணாடி மட்டும் கொடுத்துருக்குறாங்க.
கிச்சன் இந்த மாதிரி வந்துருது. கிச்சன் டாப்லாம் கிரானைட்டில் இருக்குது. ஒண்டர்ஃபுல்லாக இருக்குது. பாருங்க, இப்படி வருதுங்க. டஃபன் கிளாஸ் ஒர்க்கு எல்லாமே நல்லா இருக்கு. செல்ஃபெல்லாம் அகலமான செல்ஃபாகவே இருக்கு. பாருங்க, ரோடு ஃபேஸுங்க. இது வந்து தார் ரோடு ஃபேஸில் இருக்கு. ஏரியாவையும் உங்களுக்கு காட்டுறேன். தார் ரோடு ஃபேஸுங்க. இந்த பாருங்க, இப்படி வருதுங்க. தார் ரோடு ஃபேஸாக இருக்குது. ஏரியா நல்லா இருக்குது. ட்ரைனேஜ் வசதி எல்லாமே இருக்குது. அப்படியே மாடிக்கு போயிடுவோம். மாடியில் பாருங்க, மாடி இது மாதிரி ஸ்டெப்ஸ் எல்லாம் அப்படி வருது. வீட்டுகள்லாம் நல்லா அகலமாக இருக்குது. மேலே வந்து ஒரு லேடர், அது மொட்டை மாடிக்கு போகிறதுக்கு டேங்க்கு, வாட்டர் டேங்க்கு போகிற வழி. இங்கே ஒரு குழாய் கொடுத்துருக்குறாங்க. பாருங்க, இப்படி வருதுங்க ஏரியா. நல்லா இருக்குங்களா? ஒண்டர்ஃபுல்லான ஒரு ஏரியாங்க. பனங்காடி அருமையான ஒரு ஏரியா. தண்ணி நல்லா இருக்கும். சரிங்களா? அப்படியே வாங்க, மேலே இருக்க பெட்ரூம் பாருங்க. இப்படி வருது, தெரியுதுங்களா? இந்த துணி காயப்படுற அந்த ஆங்கிள்லாம் இங்கேயே இருக்குது. பாருங்க, இந்த மேலே இருக்க பெட்ரூம் நல்ல காற்றோட்டமாக இருக்குது. வேற லெவலில் இருக்குங்க, நல்லா இருக்கு. இது அதே மாதிரி ஒரு 120 சதுரடிக்கு குறையாத ஹாலாக இருக்குது. மாடியில் ஓடிஎஸ், இங்கேருந்து காற்று வரும், வெளிச்சம் வரும். இங்கே இருக்கக்கூடியது attached latrine bathroom, western toilet வந்துடுது. இந்த மாதிரி இருக்குது பாருங்க. ட்ரெஸ்ஸிங் டேபிளுக்கு கண்ணாடிங்க கொடுத்துருக்குறாங்க. நம்ம வீடியோ எடுக்கிறது தெரியுதுங்களா?
மேலும் இந்த வீடை பற்றின தகவல்களுக்கு வீடியோவில் தெரிகிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி நேரில் வந்து பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடு பிடிக்கும். நம்மளோட YouTube channel pandiselvikarthikeyan channel like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.